வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். வேப்பனப்பள்ளி அருகே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லம்மாள் திருக்கோவிலின் நாற்பத்தி எட்டாவது மண்டல அபிஷேகத்தினை தொடர்ந்து கிராம மக்கள் சீர்வரிசை தட்டுகளுடன் பரமேஸ்வரன் திருக்கல்யாண வைபோகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான கிராம மக்கள் மனக்கோலத்தில் காட்சியளித்த பரமேஸ்வரனை தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமச்சந்திரம் கிராமத்தில் எழுந்தறிந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வகு விநாயகர், பாலமுருகன், எல்லம்மாள் மற்றும் காவல் தெய்வமான போதிராஜா ஆகிய திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்த மண்டல பூஜையின் நிறைவு நாளினை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அபிஷேக தீபாராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலில் பரமேஸ்வரனுக்கும் பரமேஸ்வரி அம்மனுக்கும் திருக்கல்யாண வைபோகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதன் முன்னதாக மணமகன் மற்றும் மணமகள் வீடுகளில் இருந்து பெண்கள் மேளதாளங்களுடன் சீர்வரிசை தட்டுகளை ஊர்வலமாக திருக்கோவிலுக்கு எடுத்து வந்தனர். பின்னர் மணமகள் கோலத்தில் காட்சியளித்த பரமேஸ்வரனுக்கும் பரமேஸ்வரி தாயாருக்கும் மாலை மாற்றி திருமண சடங்குகள் புரோகிதர்கள் செய்தனர். பின்னர் கிராம மக்கள் முன்னிலையில் பரமேஸ்வரனுக்கும் பரமேஸ்வரி அம்மனுக்கும் தாயாருக்கும் மங்கள வாத்தியத்துடன் திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மணக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த பரமேஸ்வரன் மற்றும் பரமேஸ்வரி அம்மன் தாயாரை ஏராள மக்கள் ஏராளமான மக்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து வான வேடிக்கையுடன் அம்மன் திருவீதி விழா உடன் கரகாட்டமும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி வளர்மதி குணசேகரன் மற்றும் ராமச்சந்திரன், சின்ன சுண்ணம்பட்டி, கோனேகவுண்டனூர் ஆகிய ஊர்கவுண்டர்களும் பொதுமக்களும் மிக சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.